காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரை தடையில்லா போக்குவரத்து சேவையின் முன்னணி நிறுவனம் சாய் கிருஷ்ணா டிரான்ஸ்போர்ட், மாதவரம், சென்னை.
விஜய் வந்து இப்போ அரசியலுக்கு வரப்போறாரு, இப்போ கட்சியும் அறிவிச்சிட்டாரு. நீங்க என்ன நினைக்கிறீங்க அதை பத்தி?
நாங்கள் நல்லதாக நினைக்கிறோங்க.
சர்வீஸ் பண்ணணும். அவர் வந்து அவர் மட்டும் இல்லைன்னா கீழே இருக்கிறவங்களும் கரெக்டாக இருக்கணும். அவர் ட்ராக் பண்ணணும்.
முதலமைச்சரும் வாரத்துக்கு சான்ஸ் இருக்கு.
யாரோ ஒருத்தர் கொஞ்சம் புதுசாக ஆளுங்க வந்தால் தான் ஏதோ கொஞ்சம் உருப்பட மாதிரி இருக்கும். பழைய ஆளுங்களே இன்னும் சாப்பிட்டு சாப்பிட்டு போட்டுக்கிட்டே இருக்காங்களே தவிர யூஸ்ஃபுல்லாக ஒன்றும் காணும்.
அது அடுத்த எலெக்ஷனில் வந்தால் கூட நான் தானே ஓட்டு போடுவேன்.
முதல் ஓட்டு தளபதிக்கா?
ஆ, தளபதி தான்.
வந்து தோத்துட்டாரா என்னம்மா பண்ணுவ?
விஜய் தோக்க மாட்டாரு, தோக்க முடியாது, நான் வைக்க மாட்டேன். மறக்காம விஜய் வந்தா விஜய்க்கு ஓட்டு போட்டுருங்க, சரிங்களா? அவர் வந்து நல்லாட்சி தர போறாருன்னு நம்பிக்கை இருக்கு எனக்கு. எல்லாரும் விஜய்க்கு ஓட்டு போடுங்க.
விஜய் வந்து அரசியலுக்கு வரப்போறாரு, அதை பத்தி இவங்கெல்லாம் என்ன சொல்றாங்க அப்படிங்கறத வந்து நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். First start with him. Okay, சரி சொல்லுங்க. விஜய் வந்து இப்போ அரசியலுக்கு வரப்போறாரு, இப்போ கட்சியும் அறிவிச்சிட்டாரு. நீங்க என்ன நினைக்கிறீங்க அதை பத்தி?
நாங்கள் நல்லதாக நினைக்கிறோங்க.
அவர் அரசியலுக்கு வந்தா நாங்க ஓட்டு போடுவோம், அவர் தான் ஜெயிப்பாரு. ஃபேன்ஸ்ல வந்து அவங்களுக்கு தான் ஓட்டு போடுவேன். இப்போ வேற நல்லதெல்லாம் வேற பண்றாரா, அதனால அவர் அரசியலுக்கு வந்தா கூட நிறைய பேர் ஓட்டு போடுவாங்க. ஃபேன்ஸ் அவங்களாம் கொஞ்சம் ஓட்டு போடுவாங்க.
இப்போ நீங்க பாத்தீங்களா, காலைல வந்து கட்சி ஆரம்பிச்சிருந்தாரு, tamilaga vetri kalagam அப்படி வந்து நேம் வச்சிருந்தாரு. படத்துலயும் வந்து நடிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. வந்தாருன்னா மக்களுக்கு நல்லது செய்யறேன் அப்படின்னு இருக்காரு.
இல்லை, யார் வேணுமோ கட்சி ஆரம்பிக்கலாம், யார் வேணுமோ வரலாம். இவங்க வரணும் வரக்கூடாதுன்னுலாம் இல்லை.
நடிகர்கள் வந்து கட்சி ஆரம்பிக்கக்கூடாதுன்றது அந்த மாதிரி எதுவும் சட்டம் எதுவும் இல்லை. ஜெயலலிதா அம்மா இருக்கட்டும், எம்ஜிஆர் ஐயா இருக்கட்டும், அவங்க வந்தாங்க. ஸோ அதனால ஆரம்பிக்கிறது ஒன்றும் தப்பு இல்லை.
நான் இப்போ நியூஸ் பார்த்தேன் ரூமில் வச்சு. மிச்சம் நல்ல ஆக்டரே அவர், எல்லாருக்கும் பிடிச்ச ஆக்டர் ஒருத்தர். முதலமைச்சரும் வாரத்துக்கு சான்ஸ் இருக்கு.
அரசியல் வந்ததுன்னா சாதாரண இல்லை, அது பெரிய அதுக்கு வேண்டிய ட்ரிக்ஸ் எல்லாம் நிறைய தெரிஞ்சு வச்சுருக்கணும். ஒருவேளை அவருக்கு தெரியுமோ என்னமோ, தெரிஞ்சிருக்கலாம். பண்ணிட்டு விளையாட்டுக்கிட்டு ஆல் the best. நல்லா வரட்டும், முன்னுக்கு வரட்டும்.
நம்மளுக்கு தெரிஞ்சு அது கொஞ்சம் அவாய்ட் பண்ணுறது நல்லது. அனுபவம் இல்லை.
அரசியலில் வந்து இன்னும் நல்லா நல்லா எல்லாருக்கும் நல்லது செய்யணும், எப்படி இருக்கணும், எல்லாம் எப்படி செஞ்சாங்களோ அதேமாரி போஸ்டிங்கில் வந்து செய்யணும்.
கண்டிப்பா அவங்க ஜெயிப்பாங்கன்னு தான் நினைக்கிறேன். வந்தா நல்லா இருக்கும்னு ஒரு தாட் இருக்கு. வரணும் தான், கண்டிப்பா வரணும்.
அவங்களும் வரட்டும், ஒரு டைம் பார்ப்போம். அவங்களும் செய்வார் இல்ல, அவரும் நல்லது செய்வார், நல்லதுதான். எங்களுக்கும் ஹெல்ப் பண்ணுவார் இல்ல, வரட்டும் வரட்டும்.
அவர் வந்தால் நம்மளுக்கும் நல்லது, நல்ல மாதிரியே செஞ்சால் நம்ம எங்களுக்கும் நல்லது.
அவர் வரட்டும். இன்னும் இப்போ பார்லிமெண்ட்ல நிற்க மாட்டேன்னு சொல்லியிருக்கிறாரு, அடுத்த அசம்பிளியில தான் நிற்கிறேன்னு இருக்காரு. அதுக்குள்ள அவரோட ப்ராக்ரஸ் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். பார்த்துட்டு அதுக்கு ஓகே அவர் பெட்டரா இருந்தாங்கன்னா மக்கள் அவங்களுக்கு வாக்களிக்க போறாங்க, இல்லாட்டி அவாய்ட் பண்ணிட்டு போயிடுவாங்க.
பாலிடிக்ஸில் வந்து கரப்ஷன் இல்லாமல் பண்ணால் போதும். கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் வாங்குறோம், அது வாங்குறோம், இது வாங்குறோம்னா எது வாங்கினாலும் 100 200 வெட்டினா தான் வந்து தராங்களே. அவர் மட்டும் இல்லைன்னா கீழே இருக்கிறவங்களும் கரெக்டாக இருக்கணும், அவர் ட்ராக் பண்ணணும். அதெல்லாம் இருக்குது.
எப்படி ஜெயிப்பாரா, என்ன விஷயம், மக்களுக்கு நல்லது செய்வாரா?
லக்கு இருந்தால் ஜெயிப்பார் தான், லக்கு இல்லைன்னா ஜெயிக்க மாட்டாங்க தான். இது என்ன இருக்குது? யாரோ ஒருத்தர் கொஞ்சம் புதுசாக ஆளுங்க வந்தால் தான் ஏதோ கொஞ்சம் உருப்பட மாதிரி இருக்கும். பழைய ஆளுங்களே இன்னும் சாப்பிட்டு சாப்பிட்டு போட்டுக்கிட்டே இருக்காங்களே தவிர யூஸ்ஃபுல்லாக ஒன்றும் காணோம்.
தலைவர் போயிட்டாரு, நெக்ஸ்ட் இவர் வருவாருன்னு எல்லாம் எதிர்பார்க்குறாங்க. வந்து பண்ணால் ஓகே மக்களுக்கு. ரசிகர்ன்றதுக்காக சொல்ல, நான் பப்ளிக்காக சொல்கிறேன். நான் வந்தால் நல்லது தான், நல்லது பண்ணால் நல்லது தான். இப்போ கூட தூத்துக்குடி இன்சிடென்ட் பார்த்தேன் நான், ஓகே தான், சூப்பர். ஹெல்ப் பண்ணுறது எல்லாராலையும் பண்ண முடியாது.
அவங்களுக்கு நிறைய ஃபேன் இருக்காங்க. அவங்களுக்கே நிறைய பண்ணியிருக்காங்க எனக்கு தெரிஞ்சு, அவங்களோட டீம்ல அந்த சங்கத்துல இருக்கவங்களுக்கு. ஸோ எல்லாருக்கும் நல்லா செய்வாங்கன்ட்டு ஒரு நம்பிக்கை இருக்கு. ஜெயிப்பாங்க.
விஜய் வந்து அந்த ஒரு முக்கியமான பதவிக்கு வரக்கு வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
அவருக்கு பவர் இருக்கு, மக்களோட சப்போர்ட்டும் இருக்கு. பட் ஆனா எந்த அளவுக்கு இருக்குன்றத அவர் ஃபீல்டு ஒர்க் பண்ணணும் இன்னும். ஏன்னா இதுக்கு முன்னாடி கமல் வந்தப்பையும் அந்த எதிர்பார்ப்பு இருந்தது, ஆனா அவரால் ஜெயிக்க முடியல. விஜயகாந்த் வந்தப்ப கூட அந்த அளவுக்கு எதுவும் பெருசா பண்ண முடியல. விஜய்க்கு அந்த மாஸ் அந்த ரெஸ்பான்ஸ் இருக்கு, ஃபேன் பேஸ் இருக்கு. பட் ஆனா அவரு அந்த அளவுக்கு சஸ்டைன் பண்ணி இதுல இருப்பாரான்றது பார்த்தா தான் தெரியும்.
ஜெயிப்பாரா?
ஜெயிப்பா ஜெயிப்பா. அது அடுத்த எலெக்ஷன்ல வந்தா கூட நான் தானே ஓட்டு போடுவேன்.
முதல் ஓட்டு தளபதிக்கா?
தளபதி தான்.
வந்து தோத்துட்டாரா என்னமா பண்ணுவ?
விஜய் தோக்க மாட்டாரு, தோக்க முடியாது, நான் வைக்க மாட்டேன். விஜய் ஜெயிப்பாரு.
விஜய் தோத்துருவாரு.
இல்ல விஜய் ஜெயிப்பாரு.
எப்படி ஜெயிப்பாரு? ஓட்டு போட மாட்டாங்க யாரும்.
இல்ல போடுவாங்க, உலகமே அவருக்கு தான், அவர் பின்னாடி தான் நிக்குது எல்லாமே. அவருக்கு ரசிகர்லாம் இருக்காங்களே, அவங்களாம் எப்படி தோக்க விட்டுருவாங்க?
அவர் தோப்பாரு அப்படின்னு முதல்ல உங்களுக்கு தோணுதா?
இல்ல, தோக்க மாட்டாங்க. ரசிகர் எல்லாம் இருக்கிறாங்கல்ல.
விஜயகாந்த் கூட இறந்துட்டாங்க, எவ்வளவு ரசிகர் வந்து அவரை பாக்குறதுக்காக வந்தாங்க. அது மாதிரி வந்து விஜயும் வந்து முதலமைச்சர் ஆவார். ரசிகர் ஊருக்கு ஊருக்கு இருக்கிறாங்க.
மாட்டாங்க. விஜயகாந்த் பாத்துங்களா ரசிகர் எப்படி இருந்தாங்க, அது மாதிரி விஜய்க்கு இருப்பாங்க.
அவர் அரசியலுக்கு வந்துட்டாரு அப்படின்னா நான் வரும்போது 2 படம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நான் இனிமே நடிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
எனக்கு வேணாம்னு சொல்லிட்டாரா? அவர் விருப்பமான நம்மளுக்கு அதே தான். மக்கள் வேணும் தான் செய்யறாங்க, அதே செய்யட்டும் விடுங்க. செய்யட்டும்.
இல்ல அவர் என்ன நினைக்கிறாருன்னா, மக்கள் வந்து இதுலயும் ஆக்டிங்லயும் இருந்துட்டு பாலிடிக்ஸ்லயும் இருந்துட்டு இருந்தா மக்கள் வந்து ஓட்டு போட மாட்டாங்கன்ற ஒரு எண்ணத்தினால பாலிடிக்ஸ்க்கே நான் டோட்டலா வந்துடுறேன், ஆக்டிங்கை விட்டுறேன்ற மாதிரி சொல்றாங்கன்னு நினைக்கிறேன். மேபி கமிட்மெண்ட்ஸ் எல்லாம் முடிச்சுட்டு ஃபுல்லா இதுல வந்தாங்கன்னா மக்களுக்கு ஒரு நம்பிக்கை வரும், ஆக்டிங்கை விட்டுட்டாரு, ஃபுல் அண்ட் ஃபுல் பாலிடிக்ஸ்லேயே இருக்கிறாருன்ற ஒரு நம்பிக்கை வரணுன்றதுக்காக இப்படி சொல்லியிருக்கலாம்.
பரவாயில்ல, இன்னொரு ஒரு ஜேர்னி வந்து பார்த்துட்டு நியூ ஜேர்னி ஆரம்பிச்சுட்டு போக போறாரு. ஸோ நம்ம வந்து பார்க்கறதுக்கு அது என்னன்னு சொல்றது ஆர்வமா இருக்கும். லைக் அவங்க அரசியலுக்கு வரணும், வந்துட்டு நல்லது பண்ணணும். லைக் அவர் வந்து தவிர்க்க முடியாத தலைவர் இப்போதைக்கு இருக்கிற சுச்சுவேஷன்ல. ஃபேன் பேஸ் அதிகமா இருக்கு. அதே மாதிரி இல்ல ஃபீலிங் அப்படின்றது தவிர்த்து லைக் அவர் நல்ல என்டர்டைன் கொடுத்துட்டாரு, சினிமாவை வந்து என்டர்டைன் கொடுத்துட்டாரு, நல்ல ஒரு ஹிட், நிறைய ஹிட் கொடுத்துட்டாரு. நியூ ட்ராக் இருந்தா நல்லது தானே, போதும். அவர் சம்பாதிக்க வேண்டியது சம்பாதிச்சிட்டாரு. அவர் அரசியலுக்கு வந்து வந்தா நல்லதுதான், வந்து பண்ணணும், அவ்வளோதான். That's it.
ஏன்னு கேட்டால் நீ அவர் ஒன்று இலங்கையில் அவர் படத்துக்கு தான் நியாயமான சனம் வருது. ரஜினிகாந்த் படம் போட்டாலும் போக மாட்டாங்க. இவர் படத்துக்கு தான் நியாயமான. அவர் இதுக்கு அவர் நடிக்கணும். இந்த படம் எங்களோட ஃபேமிலியே வேற ஒரு படம் அஜித்தெல்லாம் போட்டால் போவோம், விஜய் படத்துக்கே தான் போவாங்க.
என்னை கேட்டால் ஜாலியாக என்ஜாய் பண்ண படத்தில் என்ஜாய் பண்ணிட்டு போகிறத விட்டுட்டு டேக் ரிஸ்க் எடுத்து பண்ணுறாரு. ஒரு அவருக்கு சக்ஸஸ் ஆகணுமோ என்னமோ. Let him try பண்ணட்டும், let try பண்ணட்டும். All the best.
அதான் ட்ராப் பண்ணிட்டாருன்னா அதுக்கப்புறம் அரசு சினிமாவில் வரக்கூடாது. ஆமாம், ரெண்டுமே பண்ண முடியாது. ஏதாவது ஒன்று தான் பண்ண முடியும். மக்களுக்கு ஹெல்ப் பண்ணணும்னு வந்தால் அதிலே இருக்கணும், இல்லைன்னா சினிமாவில் இருக்கணும்.
அது வேணா கொஞ்சம் யோசிக்க வேண்டியது தான் இருக்கு. அவர் அதையும் பார்த்துக்கிட்டு இதையும் பார்த்துக்கிட்டா நல்லா இருக்கும்.
படத்தில் அவர் நடிச்சாருன்னா நல்லாயிருக்கும். Because அதை பேஸ் பண்ணி தான் ஃபேன்ஸ்லாம் வந்து ப்ரொமோஷன் நிறைய கிடைக்கும், அவருக்கு ஓட்ஸும் நிறைய விழும். யங்ஸ்டர்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ வந்து யங்ஸ்டர்ஸை பேஸ் பண்ணி அவர் நிறைய ஓட் கெயின் பண்ணலாம். அதுவும் இல்லாமல் யங்ஸ்டர்ஸ்க்கு வந்து ஒரு நல்ல சேஞ்ச் கொடுக்கலாம். அவர் நினச்சாருன்னா நல்ல வேலை கொண்டு போனான்னா நல்லாவே சேஞ்ச் கிடைக்கும்.
இதுக்கு முன்னாடி வந்த நடிகர்கள் வந்து அரசியல் வச்சு வந்திருக்காங்க. யாரும் வந்து பெருசா எதுவும் செஞ்சது கிடையாது. வரேன் அப்படின்னு சொல்லிட்டு படம் தான் நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. இவரு அதே மாதிரி தானே பண்ணுவாரு.
கமல் கூட இப்போ ஃபுல் அண்ட் ஃபுல் பாலிடிக்ஸ்லயும் இல்லை, அவர் ஆக்டிங்க்குள்ளேயும் போயிட்டாரு, பிக் பாஸ் பண்ணிட்டு இருக்காரு, எல்லாமே பண்ணிட்டு இருக்காரு. பட் இவர் முழுசா வரேன்னு சொல்லியிருக்கிறாரு. அவர் அந்த பேச்சை அவர் மீறாம இருந்தாருன்னா மக்களுக்கு ஒரு நம்பிக்கை வரும். பணம் தான் முக்கியம் மறுபடியும் அதுக்குள்ள போனாங்கன்னா மக்களே நீங்க என்ன இப்படி சொல்லிட்டு இப்படி பண்றீங்க அப்படின்ற மாதிரி பேச ஆரம்பிச்சிருவாங்க. அதனால மேபி அவர் பாலிடிக்ஸ்குள்ள ஃபுல்லா தான் வருவாருன்னு நினைக்கிறேன்.
அப்படி ஆக வாய்ப்பு இருக்காதுன்னு நான் நினைக்கிறேன். Because captain கமலஹாசன்லாம் வந்து கொஞ்சம் ரொம்ப காலத்துலேருந்து இருக்காங்க. பட் அவங்களுக்கு எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் கம்பேரிட்டிவ்லி விஜய் விட அவங்களுக்கு ஃபேன்ஸ் அதிகமாக வாய்ப்பு இல்லை. ஆனால் விஜய்க்கு ரொம்பவே நிறைய ஃபேன்ஸ் இருக்காங்க. ஸோ விஜயோட ஃபேன்ஸ் வந்து விஜய் கைவிட மாட்டாங்க.
எம்ஜிஆர் மாதிரி வரணும் விஜய்.
அவர் இப்போ வாக்குறுதி கொடுக்குறாங்கல்ல, இதை செய்வோம் அதை செய்வோம்னு சொல்லிட்டு அதை செஞ்சாலே போதும்.
இதை செய்யறதவ சொல்றாங்கல்ல, வாயால் சொல்றத செயலால் காமிச்சா சரி.
அப்ப அவர் வந்து சினிமாக்கு வரலனாலும் பரவாயில்ல, அரசியலுக்கு ஓகே, வந்தா நீங்க ஓட்டு போடுவீங்களா?
வரட்டும் வரட்டும். போடுவோங்க.
மறக்காம விஜய் வந்தா விஜய்க்கு ஓட்டு போட்டுருங்க, சரிங்களா? அவர் வந்து நல்லாட்சி தர போறாரு நம்பிக்கை இருக்கு எனக்கு. எல்லாரும் விஜய்க்கு ஓட்டு போடுங்க.